ஸோ இப்போ வந்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்த்துடலாம். சரியான எழுத்து வழக்கு சொல்லினை தேர்ந்தெடு. சரியான எழுத்து வழக்கு சொல்லினை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து சரியான எழுத்து வழக்கு சொல்லினை தேர்ந்தெடுக்க. இதில் பதில் சொல்லு, இதில் பதில் சொன்னியா, இதில் பதில் சொல்லிக்கினியா, இதில் பதில் சொல். இதில் எது ஆன்சர்? பதில் சொல் தான். ஓகேவா? பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சரியானதை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணி நேற்று பள்ளிக்கு வந்தியா? மணி நேற்று பள்ளிக்கு வந்திட்டியா? வந்துட்டியா? மணி நேற்று பள்ளிக்கு வந்தாயா? மணி நேற்று பள்ளிக்கு வந்துக்கினா. இதில் எது சரி? உங்களுக்கே நல்லா தெரியுது. மணி நேற்று பள்ளிக்கு வந்தாயா, அதான் சரி. பின்வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமைந்த சொல் எது? ஓகேவா? சொல்லு இல்லை சொல், சொல்லுக்கின்னு சொல்கிற சொல் தான் எழுத்து வழக்கில் அமைஞ்சது. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமையாத சொல்லை கண்டறிக. அமையாத சொல்லை கண்டறியணுமா? சொல்க, வருக, இதெல்லாம் வந்து வியங்கோள் வினைமுற்றுல இருக்குது. குந்திக்க அப்படிங்கிறது எழுத்து வழக்கு கிடையாது. படித்தான் அப்படிங்கிறது வினைமுற்று, படித்தான். குந்திக்க அப்படிங்கிறது எழுத்து வழக்கு இல்லை. அடுத்து சரியான எழுத்து மாமா சரியான எழுத்து வழக்கு தொடரினை தேர்ந்தெடு. நேற்று நீ வந்தியா? நேற்று நீ வருவாயா? நேற்று அவன் வருவானா? நேற்று நீ வந்தாயா? பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. சரியான அஞ்சாவதுக்கு ஆன்சர் வந்து நேற்று நீ வந்தாயா. ஆறாவதுக்கு வந்து ஆன்சர் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முருகா வந்தியா? முருகா வந்துட்டியா? முருகா வந்து விட்டாயா? அதாவது பேச்சு வழக்கு அல்லாத தொடர்னா எழுத்து வழக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. முருகா வந்துட்டியா? முருகா வந்து விட்டாயா, அதுதான் எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்களை கண்டுபிடி, ரெண்டத்தையுமே கண்டுபிடின்னு சொல்கிறாங்க. வந்தியா வந்தாயா, சீதான். வந்தியா வந்தாயா, வந்தியா வந்தாயா. வாயில் எனும் சொல்லை பேச்சு வழக்கில் என வழங்குகிறோம். வாயில் எனும் சொல்லை வாசல் என வழங்குகிறோம்.
சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. மானம் பார்த்த பூமியில் பயிறு வகைகள் பயிரிடுகின்றன. அது அப்படி சொல்லக்கூடாது. வானம் பார்த்த பூமியில் பயிறு வகைகள் பயிரிடுகின்றன. ஓகேவா? அப்படி தான் சொல்லணும். நான் கிளம்பிட்டேன் என்பதற்கு சரியான எழுத்துவை நான் கிளம்பி விட்டேன், ரெடியாக்கி விட்டேன், நான் புறப்பட்டு விட்டேன், நான் இடம்பெயர்ந்து விட்டேன். நான் புறப்பட்டு விட்டேன், அதை தான் நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கிளம்பிட்டேன் அப்படின்னா புறப்பட்டேன் அப்படின்னு சொல்லணும். கிளம்பிட்டேன் அப்படின்னா நான் புறப்பட்டேன் அப்படின்னு சொல்லணும். அடுத்து அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன், அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன், அவனை அழைத்து கொண்டு வருகிறேன். அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன் அப்படின்னா அழைத்து கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லணும். உங்கள் ஊருக்கே வர்றேன் அப்படின்னா எழுத்து வழக்கில் வந்து உங்கள் ஊருக்கே வருகிறேன் அப்படின்னு அர்த்தம். உங்கள் ஊருக்கே வருகிறேன் அப்படின்னு அர்த்தம். வெரசா வந்துருவேன் அப்படின்னு சொன்னால் விரைவில் வந்து விடுவேன் அப்படின்னு அர்த்தம். பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. பேப்பரை படிச்சுக்கிட்டு இரு, வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. செய்தித்தாளை படித்து கொண்டு இரு. ஓகேவா? பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. வவுத்து வலி, வவுத்து வலியில் வயிற்று வலி, வவுத்து வலியில் வயிற்று வலி. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. சாப்பிடு எனும் பேச்சு வழக்கின் எழுத்து வழக்கை கண்டறிக. சாதம், சாப்பிடு அப்படின்னா சாதம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பேச்சு வழக்கில் அமைந்த தொடரை கண்டறிக. அம்மா பசிக்குது, அம்மா பசிக்குது. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கில் அமைந்த தொடரை கண்டறிகல வந்து அம்மா பசிக்குது, பசிக்குது. பேச்சு வழக்கில் அமைந்த தொடரை வந்து கண்டுபிடிக்கணும். அப்போனா அது எழுத்து வழக்காக இருக்கக்கூடாது. அம்மா பசிக்கிறது எழுத்து வழக்கு, அம்மா பசிக்கின்றது எழுத்து வழக்கு, அம்மா பசிப்பது எழுத்து வழக்கு, அம்மா பசிக்குது கொச்சையாக இருக்குது, அதனால பேச்சு வழக்கு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பின்வரும் ஒன்றில் பேச்சு வழக்கில் அமைந்த சொல்லை கண்டறிக. பேச்சு வழக்கில் அமைந்த படித்தான் பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக இருக்கக்கூடாது. படித்தான்கிறது எழுத்து வழக்கு, உண்டான்கிறது எழுத்து வழக்கு, வந்தான்கிறது எழுத்து வழக்கு, செஞ்சான் அப்படிங்கிறது தான் பேச்சு வழக்கு. கொடுத்துடு அப்படின்னா பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. கொடுத்துடு அப்படின்னா இது கொடுத்துருங்கிறது பேச்சு வழக்கு, எழுத்து வழக்காக மாற்றணும் அப்படின்னா கொடுத்து விடு, கொடுத்துடு அப்படிங்காம கொடுத்து விடு, அதான் எழுத்து வழக்கு.
பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. எனக்கு கூட எங்களைப் போல் உங்களைப் போல் ஆட வேண்டும் என்று ஆசை. எனக்கு கூட உங்களை மாதிரி ஆடணும்னு ஆசை. அதை எப்படி எழுத்து வழக்காக மாற்றணும்னா, எனக்கு கூட உங்களைப் போல், உங்களைப் போல் மாறி போல் உங்களை போல் ஆடணும்னு இல்லை, ஆட வேண்டும், வேண்டும் என்று ஆடணும்னு இல்லை, ஆட வேண்டும் என்று ஆசை. சி. வயிற்றுக்கு கஞ்சி ஊற்றி நாமும் குடிப்போம். வயிற்றுக்கு கஞ்சி ஊற்றி நாமும் குடிப்போம். எழுத்து வழக்காக மாற்றணும். வயிற்றுக்கு அப்படிங்கிறத தான் மாற்றணும். அடிக்கோட்டுக்கிட்ட சொல்ல தான் மாற்ற சொல்லியிருக்காங்க எழுத்து வழக்கா. அப்படின்னா வயிறு, வயிற்று, வயிற்றுக்கு, வயிறுக்கு கிடையாது, வயிற்றுக்கு இற்று வரணும். இங்கே எதுவும் இற்று வரலை. எழுத்து வழக்கில் வயிற்றுக்கு அப்படின்னு ஒன்றும் வயிற்றுக்குன்னு வரக்கூடாது. வயிற்றுக்கு கிடையாது, வயிற்றுக்கு, வயிற்றுக்கு கிடையாது, வயிற்றுக்கு. ஓகேவா? அடுத்து 22 பி. நீங்கள் சொன்ன இடத்துல தானே, நீங்கள் சொன்ன இடத்துல தானே. எங்க நீங்கள் சொன்ன, நீங்கள் சொன்ன இடத்தில் தான் அண்ணே அப்படின்னு வரணும். நீங்கள் சொன்ன இடத்தில் தான் அண்ணா. அண்ணேன்லாம் வரக்கூடாது தமிழில், அண்ணேன்னு தான் வந்திருக்கா. நீங்கள் சொன்ன இடத்தில் தான், நீங்கள் சொன்ன இடத்தில் தான் அண்ணே, நீங்கள் சொன்ன இடத்தில் தான் அண்ணே அப்படின்னு வந்திருக்கு. அதான் கரெக்ட் ஆன்சர். அது ஆப்ஷன் பி. எழுத்து வழக்குக்கு தொடரை தேர்ந்தெடுக்க. ஏ வந்து அதிக தொலைவிலிருந்து வருகிறேன். ஏ வந்து அதிக தொலைவிலிருந்து வருகிறேன். எழுத்து வழக்கு தொடர் தொலைவிலிருந்து வருகிறேன். ரொம்ப ரொம்பலாம் எழுத்து வழக்கு கிடையாது. ரொம்பன்னு வந்தாலே டிஸ்மிஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதிகங்கிறது தான் எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. சரியான எழுத்து வழக்கை தேர்ந்தெடு. சரியான எழுத்து வழக்கை வந்து வரிசையில் நில் அப்படிங்கிறது சரியான எழுத்து வழக்கு. நின்னுக்கோ எழுத்து வழக்கு கிடையாது. நில்லு எழுத்து வழக்கு. நின்னிட்டியா எழுத்து வழக்கு கிடையாது. நில் அப்படிங்கிறது எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு தொடருக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரில் எழுதுக. காலையில் உணவை சாப்பிட்டியா, சாப்பிட்டியா அப்படி வரும் தமிழில். காலை உணவை சாப்பிட்டியா, சாப்பிட்டாயா, காலை உணவை சாப்பிட்டாயா அப்படி வருது. அடுத்து பேச்சு வழக்கில் அமைந்துள்ள வாக்கியத்தை கண்டறிக. தமிழ் படித்தவங்களால் வளர்க்கப்பட்டது. தமிழ் படித்தவங்களால் வளர்க்கப்பட்டது. பேச்சு வழக்கில் அமைந்த வாக்கியம்தான். தமிழ் படித்தவங்களால் வளர்க்கப்பட்டது. தமிழ் இயல், இசை, நாடகம் என முத்தமிழும் வளர்ந்தது. இது எழுத்து வழக்கு. தமிழ் முதல் இடை கடை ஆகிய முச்சங்களால் வளர்க்கப்பட்டது. தமிழ் ஐம்பெருங்காப்பியங்கள் அணிகளாக பெற்றது. இதுவும் தமிழ் எழுத்து வழக்கு. சொல்றேன் என்பதன் வழக்கு எழுத்து வழக்கு சொல்லுகிறேன் அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கு. சொல்கிறேன் அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக.
இதை கொடுத்து விடுங்கள், இதை கொடுத்து விடுங்கள், இதை கொடுத்து விடுங்கள். இது பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக மாற்றணும். இதை கொடுத்துடுங்க, இதை கொடுத்துடுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை கொடுத்து விடுங்கள், இதை கொடுத்து விடுங்கள். அந்த அந்த புஞ்சை ரோட்டோரத்தில் இருந்தது. அந்த புஞ்சை புன்சை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த புன்சை சாலையோரத்தில் இருந்தது, அதுதான் சரி. Option A. 30க்கு எழுத்து வழக்காக தொடரை தேர்ந்தெடு. எழுத்து வழக்கு தொடரைனா எங்கதே பெருசு, என் கதை பெருசு, எங்கதே பெருசு. டி வந்து என் கதை பெரியது. ஸோ ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம் எழுத்து வழக்கை. பின்வருவனவற்றில் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. சி. முருகா வந்து விட்டாயா, இது வந்து பேச்சு வழக்கு அல்லாது எழுத்து வழக்கு. தேங்காய் விழுந்து மண்டை உடைஞ்சது, இது எழுத்து வழக்காக மாற்றணும். தேங்காய் விழுந்து மண்டை உடைந்தது. Option C. பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க சொன்னாங்க அப்படின்னா 33வது கொஷின், அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது எழுத்து வழக்கில் இருக்குது. வறட்சி அனைத்து இடங்களையும் பாதித்துள்ளது எழுத்து வழக்கில் இருக்குது. மயில்கள் விரலியாரை போல் ஆடுகின்றன எழுத்து வழக்கில் இருக்குது. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும்பா பேச்சு வழக்கில் இருக்குது. அவருக்கு நல்லவைகளும் கெட்டவைகளும் நன்றாக தெரியும், அதுதானே எழுத்து வழக்கு. ஆனால் அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும் அப்படின்னு நார்மலாக இருக்குது. ஓகேவா? பின்வரும் தொடர்களில் எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முயற்சி செஞ்சால் அதுக்கேற்ற பலன் வராமல் போவாது. தேர்வெழுத வேகமாக போங்க, நேரமானதால் பதட்டமாயிரும். காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும். காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும் எழுத்து வழக்கு. காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும் எழுத்து வழக்கு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி புதுசு புதுசாக மொழி வடிவத்தை மாற்றணும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி புதுசு புதுசாக மொழி வடிவத்தை மாற்றணும். காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும், அதான் எழுத்து வழக்கு. அடுத்து 35வது கேள்வி.
சரி, 35வது கேள்வி பார்க்கலாம். ஓகேவா? 35வது கேள்வி. பேச்சு வழக்கு எழுத்து வழக்காக வழக்கு பி. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் அமைந்த சொல் எது? அமைந்த சொல் எது? பேச்சு வழக்கு அமைந்த சொல்லு. சொல்லுங்கிறது தான் எழுத்து வழக்கில் அமைஞ்சது. எழுத்து வழக்கில் அமையாத சொல்லை கண்டறிக. எழுத்து வழக்கில் அமையாத சொல்லை கண்டறிக அப்படின்னா பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு இதில் அமையாத சொல்லை எப்படி கண்டறிக்கணும் அப்படின்னா சொல்க. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு, எழுத்து வழக்கில் அமையாது, எழுத்து வழக்கில் அமையாது சொல்க, வருக, குந்திக்கங்கிறது தான் எழுத்து வழக்கில் அமையாதது. சரியான எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடுக்க. எழுத்து வழக்கு தான் சேர்த்துருக்காங்க. நேற்று நீ வந்தாயா, நேற்று நீ வருவாயா, நேற்று நீ வருவாயா, நேற்று நீ வந்தாயா, நேற்று அவன் வருவானா, நேற்று நீ வந்தாயாங்கிறது தான் சரி. சரி, ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். 38லேருந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. நான் கண்டினியூ பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.